கெட்ட வார்த்தை நாங்க உமாவா? விஜய் பாண்டியில வந்தா சும்மாவா? கீழே விட்டாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை உட்கார வைக்கிற சிஎம் சேர்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதி தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முடிஞ்சிச்சு கதை.
இந்த சாட்டை துரைமுருகன் அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ, தலைவர் எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் நிற்கிறோம்னு சொன்னார். முடிஞ்சா நிற்க சொல்லுங்க. அவர் ஜேகி ஜேகி சொல்லுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் டெபாசிட் வாங்குறாரா பாப்போம்.
ரோஸ்ட் பாய்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா பேஜும் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா அவங்க நம்ம கண்ணுல படல. ஆனா பட்டாங்கன்னா இந்த பாண்டிச்சேரி பாய்ஸ் எதுவும் தாண்டறது இல்ல, இந்த இடமே தாண்ட மாட்டாங்க அவங்க, சரிங்களா? நம்ம அண்ணன் தளபதி, ஆனா நாங்க தம்பிங்க மாதிரி. நம்ம அண்ணனை பேச நம்ம நிப்போமா? நிக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசுற ஒரு ஒரு பேச்சு நான் ஏத்தி வச்சிருக்கேன். எங்க இருக்கிறேன்? இங்க இருக்குது, சரிங்களா? இங்க இருக்குது.
தமிழ்நாட்டுல கொடுக்காத பாதுகாப்பு
என்ன என்ன பேசி நான் என்ன பேசியிருந்தாலும் நான் விட்டுட்டு இருப்பேன். ஆனா அவர் யார் எங்க அண்ணனை பேசிட்டாரு. இந்த இடத்துல இருக்குது, எங்க இருந்தாலும் சரி உதைப்புற.
அடுத்த வர ஜென்ரேஷன் பசங்களுக்கு படிச்சுட்டு கஷ்டப்படாம அவங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லுங்க.
டிஎம்கே வேணாம், ஏடிஎம்கே வேணாம்.
பாண்டிச்சேரியில வந்து இந்த ட்ரிங்க்ஸ் தான் சொல்றாங்க. மெயின் கஞ்சா இருக்கு, அது ஒழியணும். அதுக்காக வந்தால் நல்லா இருக்கும். மெயினான விஷயத்த மாற்றினா போதுமே. மெயினாக டூரிஸ்ட்டுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம பசங்க வீணாக தானே போயினுக்கிறாங்க. அது கொஞ்சம் மேலே வரும்.
சின்ன சின்ன பசங்க எல்லாம்
எவ்வளோ எவ்வளோ பேர் படிச்சு பெயிண்ட் வேலைக்கு வராங்க.
விஜய் வந்து கம்பெனி பத்தி பேசுறேன், IT company இங்க வரணும்.
எங்க கூட எங்க கூட படிக்கிற காலேஜ் பசங்களே பெயிண்ட் வேலைக்கு வராங்க. வேலை கிடைக்காமலே சு சும்மா சுற்றி நிற்கிறாங்க நிறைய பேர். அதனால வந்து கஞ்சா உள்ள வந்து நிறைய பசங்க தான் கெட்டு போறாங்க.
ஆனா கண்டிப்பா விஜய் தானே, மாற்றமே கிடையாதுண்ணா. கூட்டத்தை பாத்தீங்களா நீங்களே? புதுச்சேரியில எவ்வளவு கூட்டம்னா அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? அவங்க எல்லாம் போட்டா எவ்வளவு வரும்?
இங்க நிறைய இளைஞர்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கெட்டு போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த வேலை அப்படின்னு போயிடுவாங்க. தளபதி சொன்ன ரெண்டு விஷயமும் ஆப்டான விஷயம்னா கண்டிப்பா இருபத்தாறு தளபதி வந்துடுவாரு.
ஒரு காலத்துல எம்ஜிஆர் பக்கம் இளைஞர் சப்போர்ட்டுக்கு அதிகமா இருந்தது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இளைஞர் படை ஃபுல்லாவே விஜய் தான். இளைஞர் படை யார் கூட இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அது வந்து நூறு பர்சன்ட் உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியோட இயர். தமிழகம் புதுச்சேரி ரெண்டுத்துலயுமே தளபதியோட ஆட்சி தான்.
டிவிகே மட்டும் தான் நம்ம ஆதரவு.
இருபத்தி ஆறு தளபதி தான். அவ்வளவுதான்.